என் கன பேஷண்ட்ஸ் வந்து ஹியரிங் எய்ட் பாவிக்கிறதுக்கு ஒரு வெட்கம் மாதிரி அவர்கள் போடுவதில்லை.
ரிலக்டன்டா இருக்கணும். ஓகே. ம்.
ஆனால் என்ன சொல்லினோம்னு சொன்னா, இப்ப நீங்க ஹியரிங் காது கேட்காத தன்மை இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டிமுலேஷன், அதாவது உங்களுக்கு உலகத்துல நடக்கிறது என்னன்னு தெரியாம போகும்.
ம்.
நன்மையை விட தீமை கூடின மருந்துகளும் இருக்கிறது.
ம். ம்.
இப்ப அது வந்து உங்கள் மூளை செயற்பாட்டை பாதிக்கலாம், உங்கள் நடை அந்த பேலன்ஸ் அதுகள்ல பாவிச்சு விழுகிற சந்தர்ப்பங்கள் அதுகள் கூட இருக்கும்.
ம். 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 எஸ். ம். ம்.
நீங்கள் உங்கள் வைத்தியரிடம் கேட்க வேணும், என்னத்துக்காண்டி நான் இந்த மருந்து எடுக்க வேணும்.
ம்.
இப்ப சில நேரம் ஒரு மருந்து எடுப்போம், அந்த மருந்து சைடு எஃபெக்டை மேனேஜ் பண்றதுக்காண்டி இன்னொரு மருந்து எடுப்போம்.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
நிகழ்ச்சி ஆரோக்கிய வாழ்வு. பிரதி ஞாயிற்று மன்னிக்க வேண்டும், பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியில் உடல்நல உளநல ஆலோசனைகள் வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகளை வழங்கப்படுகிற போதிலும் குறிப்பான ஆலோசனைகளையும் நேர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் உரையாடல் அடிப்படையில் இன்னொரு தலைப்பு உங்களுக்காக வருகிறது. முதியவர்களின் அமைதியான போராட்டங்கள், அவர்களது சவால்களை புரிந்து கொள்ளல் என்ற தலைப்பில், Silent Struggles of the Elderly, Understanding their Challenges என்ற தலைப்பில் இரண்டு மருத்துவர்கள் இன்று எங்களோடு இணைந்து இந்த உரையாடலில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த வகையில் குடும்ப மருத்துவ நிபுணரான டாக்டர் பிரைட்டன் பிரசாத் நாயகம் மற்றும் முதியோருக்கான மருத்துவ நிபுணர் டாக்டர் பூரணி முருகானந்தம் அவர்கள் என்று இருவரும் எங்களோடு இன்று கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களை இணைத்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் போகலாம் நேர்களே. அந்த வகையில் எங்களோடு இணைந்திருக்கும் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்களிடம் இந்த நிகழ்ச்சியை கையளிக்கிறோம். டாக்டர் பிரைட்டன் பிரசாத் நாயகம் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார். நிபுணத்துவ ஆலோசனைகளோடு தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு ஓர் உரையாடல் அடிப்படையில் டாக்டர் பூரணி முருகானந்தம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் பிரைட்டன் வணக்கம். மருத்துவர் பூரணி வணக்கம்.
வணக்கம், வணக்கம் பாலா அண்ணா, கேக்குதா?
சிறப்பாக கேட்கிறது. பூரணி வணக்கம்.
வணக்கம் பாலான.
வணக்கம் நேயர்களே.
சிறப்பு. டாக்டர் பிரைட்டன், நிகழ்ச்சியை நாங்கள் உங்கள் வசம் தருகிறோம். உங்கள் பொறுப்பான இரண்டு பேரது கரங்களிலும் குரல்களிலும் இந்த நிகழ்ச்சி பரிணமிக்கும். நேயர்களுக்கு சொல்வதைப் போலவே இந்த நிகழ்ச்சியின் தலைப்பை அவர்கள் அறிமுகம் செய்து கொண்டு பொதுவான பிரச்சனைகளையும் பேசி குறிப்பாக தங்கள் பட்டறிவிலிருந்து தகவல்களையும் தருவார்கள். ஒரு 40 நிமிட உரையாடலின் பின்னர் நேயர்களது கேள்விகளையும் நாங்கள் இணைத்துக் கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். ஆனால் முகநூல் மூலமாகவோ அல்லது வேறு வழிகளிலோ எங்களுக்கு கேள்விகளை நீங்கள் அனுப்ப முடியும் என்பதையும் சொல்கிறோம். டாக்டர் பிரைட்டன், நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
வணக்கம் வணக்கம். வணக்கம் பாலான. தாயகம் நேர்களுக்கும் வணக்கம். நான் பிரைட்டன், அடிலைட் நகரிலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சியிலே தாயகம் வானொலியூடாக நேர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நாங்கள் யாழ் பட்டதாரி மருத்துவர்களின் ஒன்றியம் JMFO Australia சேர்ந்தவர்கள். பிரதி வியாழக்கிழமை தோறும் இந்த ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சியை கடந்த 4-5 வருடங்களாக தாயகம் வானொலியூடாக இணைந்து செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் தலைப்பொன்றில் நாங்கள் உரையாட இருக்கின்றோம். என்னோடு இந்த தலைப்பு பற்றி உரையாடுவதற்கு முதியோர்களின் வைத்திய நிபுணர் ஜீரியாட்ரிஷியன் டாக்டர் பூரணி முருகானந்தம் அவர்கள் என்னோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். அவர் சிட்னியிலிருந்து இணைந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்திலே நாங்கள் பொதுவாக இந்த முதியவர்கள் அல்லது நாங்கள் வயது போகும்போது எங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுபடும் போது நாங்கள் ஒரு ஆக்டிவான ஆட்களாக இருந்து கொஞ்சம் வயது போய் முதியவர்களாக மாறுகின்ற அந்த சந்தர்ப்பங்களிலே அந்த முதியவர்கள் ஏற்படும் சவால்கள் என்னென்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என்பதையும் அதை நாங்கள் எவ்வாறு தயார்படுத்தி அதை சவால்களை எதிர்கொள்ளலாம் என்றதுமான கருத்துக்களை நாங்கள் இங்கே கலந்துரையாட இருக்கின்றோம். ஒரு சிறிய இன்ட்ரடக்ஷன் அல்லது ஒரு முன்னுரை. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், உலகத்திலே இப்போது சனத்தொகை விகிதாசாரம் மாறி வருகின்றது. அதாவது முதியவர்களின் எண்ணிக்கை 10-15 வருடங்களுக்கு முன்னர் இருந்ததை விட தற்பொழுது அதிகரித்துள்ளது. முதியவர்கள் என்று சொல்லும்போது 65 வயதுக்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை 5 வயதுக்கு குறைந்த சிறுவர்களின் எண்ணிக்கையை விட தற்பொழுது உலகத்திலே அதிகமாக காணப்படுகின்றது. 15-20 வருடங்களுக்கு முன்னர் அவ்வாறான நிலை இல்லை. ஆகவே உலகத்திலே முதியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த 65 வயதுக்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்ற போது அவர்கள் எதிர்கொள்கின்ற சுகாதார சம்பந்தமான சவால்களும் அதிகமாகி கொண்டு வருகின்றது.
வளர்முக நாடுகளிலே இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு பல வகையான வேலை திட்டங்கள் இருந்தாலும் இலங்கை போன்ற வளர்முக நாடுகளிலே இன்னும் இதற்கான சரியான வேலை திட்டங்கள் சரியாக இன்னும் நிறைய வெற்றிடங்கள் இருப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் ஹெல்த்தி ஏஜிங், அதாவது ஆரோக்கியமான முதுமை அல்லது முழுமையான முதுமையை நோக்கிய எங்களது சமூக அங்கத்தவர்களின் பயணத்திலே அவர்கள் எதிர்கொள்கின்ற சவால்களை நானும் டாக்டர் பூரணி அவர்களும் கலந்துரையாடலாம் என்றிருக்கின்றோம். வணக்கம் டாக்டர் பூரணி.
வணக்கம் பிரைட்டன்.
என்று நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பிலே நான் நினைக்கிறேன் ஆரம்பமாக நாங்கள் ஆரோக்கியமான முதுமை அல்லது ஹெல்த்தி ஏஜிங் அல்லது முழுமையான முதுமை என்றால் என்ன என்று எங்கள் நேயர்களுக்கு ஒரு சொல்லி போட்டு நாங்கள் தொடர்ந்து போகலாம் என்று நினைக்கின்றேன். அதை பற்றி சற்று கூற முடியுமா?
நிச்சயமாக. லைக் ஹெல்த்தி ஏஜிங்ன்றது, ஹெல்த் என்றால் என்ன என்றால் நீங்கள் உடல் ஆரோக்கியம், உள ஆரோக்கியம், சமூக ஆரோக்கியம், எல்லா விதத்திலும் நாங்கள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் வாழக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் முதுமையில் காணக்கூடியதாக இருப்பதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கும். அதுக்கு முதல் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்ப முதுமையில வார சைலண்ட் ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது அமைதியான போராட்டங்கள் என்ன என்று சொல்லிக்க, முதலாவது நான் யோசிச்சேன்னா முதுமை என்றேக்குள்ள எங்களுக்கு கணக்க பிரச்சனை ஒன்று வந்து முதுமையால, அதாவது ஏஜிங்காலேயே எங்கள் உடல் உறுப்புகளில் பலவிதமான மாற்றங்கள் உருவாகின்றன. அதை நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது ஏஜிங்கால வாரது. ஆனா அதை விட முக்கியமாக எங்கள் வாழ்க்கை முறை, அதாவது லைஃப் ஸ்டைலால நாங்கள் எங்கள் உடலுக்கு பலவிதமான சேலஞ்சஸை நாங்கள் கொடுக்கிறோம். இப்ப உதாரணமாக சில பேர் நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் இருக்கும், ஆரோக்கியமான உடற்பயிற்சி இருக்கும், ஆரோக்கியமான தூக்கம் இருக்கும், நித்திரை இருக்கும், ஆரோக்கியமா அப்ப எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க உடம்புல ஏஜிங்கும் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும். ஆனா அதோட கம்பேர் பண்ணிக்க இன்னும் ஒரு ஆளை யோசிச்சு பாருங்க. இன்னொரு முதியவர், இன்னொருவர் முதுமை அடைந்து கொண்டு போகும்போது அவற்ற உடம்புக்கு ஸ்மோக்கிங், சிகரெட் ஸ்மோக்கிங் அல்லது ஆல்கஹால் என்ற ஒரு டாக்ஸின் உடம்புல நாங்கள் பாதிப்படைஞ்ச அப்ப கனவிதமான, அல்லது நாங்கள் எக்ஸசைஸ் காணாட்டு உடற்பயிற்சி சரியாக செய்யாத நிலையில் அப்போ நாங்கள் உடம்பிலையும் கணக்க வருத்தங்களையும் உருவாக்கி கொண்டே போகிறோம். அதன் காரணமாகவும் உடம்பில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது, பலவிதமான தாக்கங்கள் ஏற்படுகிறது. அதன் போது எங்கள் முதுமை வந்து ஆரோக்கியமான முதுமை இல்லாமல் ஒரு ஸ்ட்ரகிளான முதுமையாக வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது.
நன்றி நன்றி டாக்டர் பூரணி. அப்ப நீங்கள் சொன்னதை நாங்கள் ஒரு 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 குறுகிய விதமாக பார்த்தால் ஒரு மனநலம், உடல் நலம், சமூக நலம் பேணப்பட்டு நாங்கள் வயதானாலும் சுகமாகவும் பாதுகாப்பாகவும் சுயமாகவும் மரியாதையாகவும் வாழும் வாழ்க்கை எங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான முதுமையை தரக்கூடும். நன்றி உங்கள் கருத்துக்கு. அடுத்ததாக இந்த இந்த பாதையிலே, இந்த இந்த வயது போகின்ற இந்த பாதையிலே எங்களது முதியவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரக்கூடிய சவால்கள் பற்றி அடுத்து சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. இப்ப அதாவது நான் முதல் சொன்ன மாதிரி கன காரணத்தால முதுமை வந்து சவால் நிறைந்ததாக இருக்கும்.
ம்.
இப்ப நீங்க அந்த சவால்களை நீங்கள் தலையில இருந்து கால் வரை யோசிக்கலாம்.
ம். வரைக்கும் போகலாம். ம்.
இப்ப
ம். உடல் நலம் சார்ந்த சவால்கள், உளநலம் சார்ந்த சவால்கள், சமூகம், பொருளாதாரம் எல்லாமே கான்ட்ரிபியூட் பண்ண நினைக்கிறேன். நிச்சயம்.
எல்லா விதத்திலும் ஒரு சவால்களான
எவ்வாறான உடல் நலம் சார்ந்த சவால்களை அவர்கள் எதிர்கொள்ளலாம் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
உடல் நலம் சார்ந்த சவால்கள்னு சொல்லிக்கல. இப்ப சிம்பிளா யோசிச்சா வயசு போக வெள்ளெழுத்து என்று சொல்ற கண் பார்வை குறைபாடு வரும்.
ம். ம். ம்.
இந்த கண் பார்வை வந்து தூர வச்சாதான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது 40 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே வார ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை.
ம்.
அதுல என்ன முக்கியம் என்று சொன்ன அது நான் என்ன யோசிக்கிறேன்னா அந்த பிரச்சனைகளோட வேற கண் பார்வை பிரச்சனைகளும் வரலாம். இப்ப டயபெட்டிஸ் இருக்கிறாக்களுக்கு டயபெட்டிஸ் சம்பந்தப்பட்ட கண் பார்வை பிரச்சனைகள் வரலாம். பிளட் ப்ரெஷர் கூட இருக்கிறாக்களுக்கு அது சம்பந்தப்பட்ட கண் பார்வை பிரச்சனைகள் வரலாம். அப்ப நாங்கள் வந்து அதாவது நான் இந்த நேயர்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிற விஷயம் வந்து இந்த பிரச்சனைகள் வயது போவதால் மட்டும் வருவதென்று நாங்கள் அலட்சியமாக இருந்து விடாமல் அதில என்னென்ன பிரச்சனையை நாங்கள் நிவர்த்தி செய்து நாங்கள் பிரச்சனைகளோடையும் சவால்களை சந்தித்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும், வாழ முயற்சிக்க வேண்டும் என்றால் நான் இந்த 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 ப்ரோக்ராமின் முக்கியமான கருத்தாக எங்கள் முதியவர்களை மட்டுமில்லை எங்கள் சமுதாயத்தை சென்றடைய வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
இப்ப கண் பார்வை பிரச்சனை என்று சொன்னா நீங்கள் இப்ப லைக் ரெகுலரா உங்களோட கண் பார்வையை பரிசோதிச்சு, ஆப்டோமெட்ரிஸ்ட் மூலமாக பரிசோதிச்சு அதை நிவர்த்தி செய்து கொண்டு வர வேண்டும். உதாரணமாக டயபெட்டிஸ் இருக்கிறார்கள் என்று சொன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த கண் பார்வையை பரிசோதிச்சு சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும் பொழுது அதை சின்ன தீர்வு காண்பது சுலபமாக இருக்கும். அப்ப ஆரம்ப கட்டத்திலேயே அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். இப்ப ஹியரிங் அதே மாதிரி சிம்பிள் விஷயம் ஹியரிங்.
ஓகே. ஹியரிங்.
இப்ப காது கேட்கிற தன்மை, அதுவும் அந்த என்னன்னு சொல்றது ஃபிளெக்சிபிலிட்டி, அந்த போனுன்ற இந்த சதையளதுகள் ஃபிளெக்சிபிலிட்டி குறையிறதால காது கேட்கிற தன்மைகளும் குறைவாக வரக்கூடும்.
ம்.
அப்ப அதற்கு இப்ப நாங்கள் இந்த கன பேஷண்ட்ஸ் வந்து ஹியரிங் எய்ட் பாவிக்கிறதுக்கு ஒரு வெட்கம் மாதிரி அவர்கள் போடுவதில்லை.
ரிலக்டண்டா இருக்கணும். ம்.
ஆனால் என்ன சொல்லினோம்னு சொன்னா, இப்ப நீங்க ஹியரிங் காது கேட்காத தன்மை இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டிமுலேஷன், அதாவது உங்களுக்கு உலகத்துல நடக்கிறது என்னன்னு தெரியாம போகும்.
ம்.
உங்கள் காது கேட்குது இல்லையே இல்லை தானே என்று சொல்லி உங்கள் ஈடுபாடும் குறைந்து கொண்டு போகும். அப்ப அது வந்து உங்களோட கொக்னிஷனையும் பாதிக்கும், மூளைத்திறனையும் பாதிக்கும்.
ம்.
அப்ப சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கண்டறிந்து அதற்குரிய நிவர்த்திகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தால் உங்கள் முதுமையிலையும் நீங்கள் இளைஞர்கள் போல சந்தோஷமாக வாழலாம்.
ம். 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 அதே போல நானும் கனடங்களிலே பார்த்திருக்கின்றேன். இந்த பல பல விதமான குரோனிக் டிசீசஸ், diabetes, kidney problem, heart problem, அதோட ஆர்த்ரைட்டிஸ், அநேகமாக கனவேருக்கு மூட்டு வாதங்கள், டீஜெனரேட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற ஆர்த்ரைட்டிஸ் வந்து பல பேர் அவர்களுடைய மொபிலிட்டி, அதாவது நடமாட்டம் பாதிக்கப்பட்டு அதால் அவர்களுடைய முதுமை வாழ்க்கை கஷ்டங்களுக்கு உள்ளாவதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
ம் ம்
இன்னும் ஒரு கொமனான பிரச்சனை நான் என்னுடைய தொழிலிலே காண்பது, இந்த கொஞ்சம் நாங்கள் வயது போக போக நிறைய மருந்துகளை நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
ஈவன் சாப்பாட்டை விட கூடுதலான மருந்துகள் எடுக்கிறதை நாங்கள் கவனிச்சு சில வேளையிலே கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதுக்கு நீங்கள் ஏதாவது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொலிஃபார்மசி என்று சொல்லுவோம் நான்.
அது ஒரு முக்கியமான பிரச்சனை.
ம்.
அதுக்கு வந்து இப்ப அதுக்கு முக்கியம் வந்து உங்கள் மருத்துவருடன் ஆலோசிக்க வேண்டும். சில மருந்துகள், சில வருத்தங்களுக்கு நீங்கள் மருந்துகள் போடத்தான் வேணும்.
ம். ம். ம்.
இப்ப டயபெட்டிஸ் என்றால் அதை கண்ட்ரோல் பண்றது முக்கியம், மிகவும் முக்கியம்.
ம். கட்டாயம். ம். ம்.
ஏனென்று சொன்னா நீண்ட கால பிரச்சனைகளை அது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க நீங்கள் நீண்ட கால பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஆனா இப்ப சில நேரம் இப்ப நித்திரைக்கு மருந்து கொடுக்கிறது அப்படியெல்லாம் இருக்குது. அந்த இப்ப நித்திரைக்கு சில பேர் மருந்து எடுக்கல, அது வந்து பல நன்மையை விட தீமை கூடின மருந்துகளும் இருக்கிறது.
ம். ம். ம்.
இப்ப அது வந்து உங்கள் மூளை செயற்பாட்டை பாதிக்கலாம், உங்கள் நடைக்கு அந்த பேலன்ஸ் அதுகள்ல பாவிச்சு விழுகிற சந்தர்ப்பங்கள் அதுகள் கூட இருக்கும்.
ம். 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 எஸ். ம்.
அப்ப நீங்கள் பல பொலிஃபார்மசி என்றது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை.
ம்.
அதை வந்து நீங்கள் உங்கள் வைத்தியரிடம் கேட்க வேணும், என்னத்துக்காண்டி நான் இந்த மருந்து எடுக்க வேணும்.
ம்.
இப்ப சில நேரம் ஒரு மருந்து எடுப்போம், அந்த மருந்தின் சைடு எஃபெக்டை மேனேஜ் பண்றதுக்காண்டி இன்னொரு மருந்து எடுப்போம், அப்புறம் அந்த மருந்தின் சைடு எஃபெக்டுக்காண்டி இன்னொரு மருந்து எடுப்போம்.
ம்.
அப்படி எடுக்காம உங்கள் வருத்தத்துக்குரிய சரியான மருந்தை எடுத்துக்கொண்டு போகிறது.
ம். ம்.
அதுக்கு உங்கள் குடும்ப வைத்தியருடன் சரியான ரெகுலர்லி செக்அப் பண்ண வேணும். அடிக்கடி போய் அவருடன் கலந்து ஆலோசிச்சு எது சரியான மருந்து அந்த சரியான மருந்துகளை சரியான நேரத்தில் எடுப்பது முக்கியம்.
ம். ம். முக்கியம். ஓகே. இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் இந்த உடல் நலம் சார்ந்த பிசிக்கல் ஹெல்த்துக்குள்ள டிஸ்கஸ் பண்ணலாமெண்டு. இப்போ இந்த எண்பு புரை நோய் அல்லது ஒஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வருத்தமும் எங்களுடைய மக்களிடத்திலே அதிகமாக காணப்படுகின்றது. அதன் மூலம் பலர் எலும்பு முறிவுகளை இலகுவாக எலும்பு முறிவுகளுக்கு ஏற்பட்டு அதன் மூலம் அவருடைய சுகாதாரம், உடல் நல சுகாதாரம் பல மடங்காக பாதிக்கப்படுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக நீங்கள் என்ன கருத்து கூற விரும்புகிறீர்கள்?
நிச்சயமாக. இப்ப அதாவது ஆஸ்டியோபொரோசிஸ், எலும்பு வலிமை இல்லாமல் போகிறதுக்கு முதுமையில் அது வந்து பரவலாக காணப்படுகிறது.
ம்.
அதற்கு வந்து அதால என்ன பிரச்சனை என்று சொன்னா, வீக்கான எலும்பு வந்து வீக்காக இருக்கும் பொழுது பச்சமை முதியவர்கள் வந்து தவறி விழும் தன்மையும் கூடுதலாக இருக்கும். அவை இந்த பேலன்ஸ் அதுகள் சரியாக இருக்காததாலேயோ அல்லது பெயினாலேயோ கன காரணங்களால அவர்கள் தவறி விழுகிறதும் ஒரு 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 பிரச்சனை. அப்ப அப்படி ஒரு விழுகிற சந்தர்ப்பத்தில வந்து வீக், இப்படி போனும் எலும்புகளும் வீக்காக இருக்கும் பொழுது அது வந்து இலகுவாக முறிந்து விடும். அப்ப இலகுவாக முறிந்தால் அதால பல பிரச்சனைகள், நோக்கள், பிறகு ஆப்ரேஷன் செய்ய வேணும், பிறகு நீங்கள் மெல்ல மெல்லமா ரெஸ்டில் இருந்து பிசியோ எல்லாம் எடுத்து அதெல்லாம் ஒரு நீண்ட ப்ரோசஸ் உண்டு.
ம். ம்.
ஸோ அப்ப அதுகள் வந்து ஒஸ்டியோபொரோசிஸ் ஒரு முக்கியமான விஷயம். அப்ப அதுக்காக நாங்கள் வந்து இப்ப உங்கள் குடும்ப மருத்துவரிடம் நீங்கள் போய் கதைச்சு அதுக்குரிய சில பேருக்கு ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட்டுகள், போன் டென்சிட்டி ஸ்கேன் செய்ய வேண்டி இருக்கும். சில பேருக்கு வேற ஏதாவது சின்ன பிரேக் அப்படி இருந்தா அப்படி டென்சிட்டி ஸ்கேனே செய்யாமலே ஸ்பெஷல் மருந்துகள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும்.
ம். ம்.
அப்ப நீங்கள் மருத்துவருடன் கலந்தாலோசித்து சரியான மருந்துகளை எடுக்கிறது. மற்றது வைட்டமின் டி, எங்கட ஆக்கள் எங்கட ஸ்பெஷலி எங்கட ஸ்கின் கலருக்கு வைட்டமின் டி லெவல் குறைவா இருக்கிறது சரியான குறைவு. மற்றது நாங்களும் ஸ்பெஷலி இந்த வின்டர் டைம்ல வீட்டை விட்டே வெளியில போறேன்.
வெளியில போற இல்ல. ம்.
இப்ப நாங்க வேலைக்கு போற நாங்களே கார்ல போய் அண்டர் கிரவுண்ட் பார்க் பண்ணிட்டு அப்படியே வேலையை செய்துட்டு வீட்டை வந்து இருப்போம்.
ம்.
அப்ப சூரிய வெளிச்சம் எங்கட உடம்புல படுறதுக்கே சந்தர்ப்பம் சரியான குறைவு.
ம்.
அப்ப வைட்டமின் டி குறைவும் இந்த எலும்பு தளர்ச்சி ஏற்படுகிறதுக்கு ஒரு காரணம்.
ம்.
அப்ப vitamin D sun exposure, I think அவங்க சொல்றாங்க 30 minutes sun exposure, early morning sun exposure இருந்ததுன்னு சொன்னா உங்களோட வைட்டமின் டி லெவலை சரியாக்கலாம். மற்றது கால்சியம், ஆரோக்கியமான சாப்பாடு முக்கியம் தானே. அப்ப பால் அதுகள் எடுக்கிறதெல்லாம் முக்கியமாக இருக்கும்.
ம். நன்றி. ம்.
அப்படியும் எலும்பு வீக்காக இருந்ததுன்னு சொன்னா உங்களோட குடும்ப மருத்துவர் உங்களுக்கு 6 மாதத்துக்குரிய இடையே 6 மாதத்துக்கு ஒரு முறை போடுற ஊசியோ அல்லது ஒவ்வொரு நாளும் சில பேர் வருஷத்துக்கு ஒரு முறை போடுற ஊசி மருந்தோ அப்படி ஏதாவது மருந்துகள் தந்து உங்களோட போனை ஸ்ட்ராங் ஆக்க உதவி செய்யணும்.
ஓகே. நன்றி, நன்றி. இதுவரை நேரமும் உடல் நலம், அதாவது பிசிக்கல் ஹெல்த், இல்லை நாங்கள் முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்களை பற்றி அருமையான விளக்கங்களை தந்தீர்கள்.